ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. சூப்பர் ஸ்டாரின் வேட்டையன் திரைப்படத்தின் கேரள உரிமையை வந்து பிரபல நிறுவனமான கோகுலம் நிறுவனம் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஜெயிலர் படத்தை வந்து கோகுலம் மூவிஸ் தான் வாங்கியிருந்தது. இப்போ வந்து வேட்டையனை வாங்கியிருக்காங்க. மேலும் ஜெயிலர் படம் வந்து கோகுலம் மூவிஸ்க்கு வந்து பெரிய லாபத்தை கொடுத்தது. கோகுலத்துக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த விநியோகஸ்தருக்கும் பெரிய லாபத்தை கொடுத்த படம்னா அது ஜெயிலர் மட்டும்தான். ஜெயிலரை விட வேட்டையனுக்கு வந்து அதிக தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த தொகையை வந்து குறிப்பிடப்படவில்லை நெட்டில். கண்டிப்பாக வந்து ஜெயிலரை விட வந்து அதிக தொகைக்கு தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ இது தவிர வந்து வேட்டையனோட ஹிந்தி ரைட்ஸ் 76 கோடிக்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க இன் பிக்சர்ஸ் அண்டு பாவ்ஜா குரூப் கம்பெனி. மேலும் ஹிந்தியில் வந்து மல்டிப்ளெக்ஸ் திரையரங்களை வந்து வெளியிட போகிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸு தேட்டர்லாம் வெளியிட மாட்டாங்க தமிழ் படத்துக்கு மட்டும். ஆனால் வந்து வேட்டையனுக்கு மட்டும்தான் தமிழ் படத்தில் வந்து மல்டிப்ளெக்ஸில் வெளியிடுறாங்க. ஸோ ரிலீஸுக்கு முன்னாடி வேட்டை ஆடிக்கிட்டு இருக்காருன்னா அது ரிலீஸுக்கு அப்புறம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா அப்படியே வசூலில் வந்து ருத்ரா தாண்டவம் ஆட போகிறாரு. ஸோ வேட்டையன் வேட்டையன் வேட்டையாட போகிறாரு, நம்ம உள்ளங்களை வேட்டையாட போகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.